ஜாதித்திய அரசியல் ஒருபொழுதும் தமிழ்நாட்டில் எடுபடாது. இது சமூக நீதிக்கான ஆட்சி. அதனால இது பெரியார் மண்ணு, அண்ணா மண்ணு, கலைஞர் மண்ணு, இவங்களுக்கான நடக்கும் போது இது வந்து சமூக நீதிக்கான ஆட்சிங்கிறதுனால நாங்கள் வந்து அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெறுவோம்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
PMK வந்து செகண்ட் பிளேஸா இருக்கிறதா அவங்க நினைக்கிறாங்க. செகண்ட் பிளேஸா முதல்ல இருப்பாங்களான்னு அவங்கள பார்க்க சொல்லுங்க. ஏன்னா அவங்களுக்கும் நாம் தமிழருக்கு தான் போட்டி, எங்களுக்கு அவங்க போட்டி கிடையாது. அவங்க நாம் தமிழருக்கு Seeman உக்கும் PMK தான் போட்டி, எங்களுக்கு அவங்க போட்டி கிடையாது.
எதிர்கட்சி மோடிக்கு வச்ச ஆப்பு முதல் ஆப்பு.
முதல்
எதிர்கட்சி எதிர்கட்சிக்கே இடம் கிடையாது இங்க. தளபதி யாரை தலை காட்டுறாரோ அவர் மட்டும்தான் இங்க தமிழகத்துல வெல்ல முடியும், இந்தியாவிலே வெல்ல முடியும். இதுதான் டாக்டர் கலைஞர் இருபத்தாறுக்கான முன்னோட்டமான தேர்தல் இது என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
இங்க வந்து ஜாதித்திய அரசியல் நடந்துட்டு இருக்கிறதா சொல்றாங்க. ஜாதித்திய அரசியல் ஒருபொழுதும் தமிழ்நாட்டில் எடுபடாது. இது சமூக நீதிக்கான ஆட்சி. அதனால இது பெரியார் மண்ணு, அண்ணா மண்ணு, கலைஞர் மண்ணு, இவங்களுக்கான நடக்கும் போது இது வந்து சமூக நீதிக்கான ஆட்சிங்கிறதுனால நாங்கள் வந்து அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெறுவோம். அதனால இப்ப நடந்துட்டு வந்து ஆறு சுற்றுக்கு மட்டுமே நாங்க முப்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்துல வந்திருக்கிறோம். இன்னும் மொத்தம் பதினாலு சுற்று இருக்கு. ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நிச்சயமா எங்களுடைய கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் anniyur siva அவர்கள் ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நிச்சயமா வெற்றி பெறுவாரு.
களத்துல பாமக இருக்கிறதுனால திமுக பாமக போட்டி பலமா இருக்கும், அதிமுக வாக்குகள் பாமக கிடைக்கும்லாம் பேசப்பட்டது. இப்போ இந்த முடிவு வந்து என்ன சொல்றதா நினைக்கிறீங்க? நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
பாமக வந்து செகண்ட் பிளேஸா இருக்கிறதா அவங்க நினைக்கிறாங்க. செகண்ட் பிளேஸா முதல்ல இருப்பாங்களான்னு அவங்கள பார்க்க சொல்லுங்க. ஏன்னா அவங்களுக்கும் நாம் தமிழருக்கு தான் போட்டி, எங்களுக்கு அவங்க போட்டி கிடையாது. அவங்க நாம் தமிழருக்கு Seeman உக்கும் PMK தான் போட்டி, எங்களுக்கு அவங்க போட்டி கிடையாது.
விடுதலை சிறுத்தை சார்பாக பொறுப்புல இருக்கிறோம். எங்க அண்ணா எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள், சிதம்பரம் நாடாளுமன்ற எம்பி அவர்களுடைய ஆணைக்கிணங்க கட்டளைக்கிணங்க நாங்கள் கடுமையாக வந்து தலைவர் தளபதி அண்ணன் மு க ஸ்டாலினுடைய இணைந்து கடுமையாக உழைச்சி இந்த வெற்றிக்கு எங்களுடைய பங்களிப்பையும் ஒரு சதவீதம் குறையாம நூறு சதவீதம் விடுதலை சிறுத்தை கட்சிகள் வந்து கூட இருந்து இந்த வெற்றியை வந்து தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கு அண்ணன் எழுச்சி தமிழர் சார்பாக சமர்ப்பித்து இங்கே எங்கள் விழுப்புரம் மாவட்ட மைய மாவட்ட செயலர் திலீபன் அவர்கள் வழிகாட்டலின்படி விக்கிரவாண்டி நகர் செயலர் பே சந்திரன் சொல்லிட்டு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து விக்கிரவாண்டி தொகுதியில் பெரும்பாலான anniyur siva அண்ணன் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பை வந்து சமர்ப்பிக்கிறோம். எங்களோட உழைப்பை வந்து அண்ணன் அவர்களுக்கு மிகவும் காலங்கள் வந்து இனி திமுக தான். இனி நாங்கள் எப்பவும் கூட்டணியில இருந்து விடுதலை சிறுத்தை கட்சிகள் ஒரு பெரிய பக்கபலமா இருந்து திமுகவுக்கு எப்பயும் ஒரு சப்போர்ட்டாக இருப்போம்.
எங்க தலைவர் உழைப்பு கிடைச்ச வெற்றி, எங்க மாவட்ட செயலர் கிடைச்ச வெற்றி, எங்களுடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் கஷ்ட கஷ்டத்துக்கு அவ்வளவு கஷ்டத்துக்கான வெற்றி.
பாமக நல்லா டஃப் கொடுப்பாங்க அப்படிலாம் சொன்னாங்க.
அதெல்லாம் கிடையாது சார், அதெல்லாம் கிடையாது.
நம்பர்ஸ் எப்படி பாக்குறீங்க நீங்க?
டெபாசிட்டே காலி ஆயிடும். டெபாசிட்டே எதிர்கட்சிக்கு வேலையே கிடையாது.
கொடுத்தாங்களா தலைவர்?
ம- மகளிர் உரிமை தொகை எப்ப கொடுத்தாரோ தலைவர், அதுல இருந்தே திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்திலும் வெற்றி பெற்றுக் கொண்டு இருக்கிறது. இலவச பஸ் பாஸ் வழங்கியிருக்கிறாரு, விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் வழங்கியிருக்கிறாரு. எதிலுமே தலைவர் டாக்டர் கலைஞர் தலைவருடைய திட்டங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எதிர்கட்சி மோடிக்கு வச்ச ஆப்பு முதல் ஆப்பு.
முத அப்படிதான்.
எதிர்கட்சி எதிர்கட்சிக்கே இடம் கிடையாது இங்க. தளபதி யாரை க- தலை காட்டுறாரோ அவர் மட்டும்தான் இங்க தமிழகத்துல வர முடியும், இந்தியாவிலே நல்ல முடியும். இதுதான் டாக்டர் கலைஞர் இருபத்தாறுக்கான முன்னோட்டமான தேர்தல் இது என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இனி வரும் காலங்களிலும் இருபத்தாறு தேர்தல் ஆனாலும் சரி, எந்த தேர்தல் ஆனாலும் இதுதான் தளபதியினுடைய இதுலதான் ஆட்சியே நடக்கும். இனிமே அதுதான் மக்களுக்கு இந்தியா வரைக்கும் நடக்கும், தமிழகம் மட்டும் அல்ல இந்தியாவும் சேர்த்து நடக்கும். இது கலைஞருக்கு கிடைத்த வெற்றி, தளபதி கிடைச்ச வெற்றி, டாக்டர் பொன்முடி கிடைச்ச வெற்றி, அன்னியூர் சிவாவுக்கு உதவி செஞ்ச எல்லாம் வாக்களிச்சிருக்காங்க, பெண்கள் பூரா வாக்களிச்சிருக்காங்க, நல்லா வாக்களிச்சிருக்காங்க. எதிர்கட்சியே இனிமே இல்ல தமிழகத்துல, எதிர்கட்சியே ஒண்ணு இல்ல அப்படின்ற நிலைமைய தமிழக முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களும் தளபதி அவர்களும் உருவாக்கியிருக்காங்க.
தமிழ்நாடு முதல்வர் தளபதி அவர்களுடைய மூன்றாண்டு சாதனை எல்லோருக்கும் எல்லாம் என்ற அடிப்படையிலே திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்க எங்களுடைய தலைவர் தளபதியுடைய பொற்கால ஆட்சியிலே நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தொகுதியில் நாற்பது நாற்பது வெற்றி பெற்றோம். அதே போல இப்ப நடந்து முடிந்த vikravandi இடைத்தேர்தலில் எழுபத்தைந்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவோம். ம- மகளிருக்கு அத்தனை உரிமைத் தொகையையும் வழங்கியிருக்கிறார்கள். அதே போன்ற எண்ணற்ற திட்டங்களை எல்லாம் சொல்லாததிலும் செய்திருக்கிறார். எனவே அவருடைய செயலுக்காக அங்கீகாரமாக இந்த vikravandi தேர்தல் அமையும் என்பதில் ஐயமில்லை. எனவே எழுபத்தைந்தாயிரம் வாக்கிலிருந்து ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் anniyur siva அவர்கள் உதயசூரியன் சின்னத்திலே பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார்.
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.